தொழிற்சங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து ஆளுகின்ற கட்சிக்கும் சரி, இங்கே இது வரைக்கும் ஆண்ட கட்சிகளுக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரு அலறலே கொடுத்துருக்காரு தளபதி அவர்கள் தான் நான் பார்க்குறேன். தனக்கான விஷயத்தை இப்படி செஞ்சு கொடுத்த ஒரு தலைவரா அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அந்த குடும்பத்துடைய ஓட்டே வரும். குடும்பம் குடும்பமாக vijay அவர்கள் நீ கவர்ந்துகிட்டு இருக்கிறது தான் இந்த ஒரு செயல்பாடு மூலமாக பார்க்க முடியுது. ஸோ ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு 1 மணி நேரம் தேவைப்படுது அப்படின்னா அதில் அரை மணி நேரத்தை வந்து அவர் சாணம் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காரு. vijay அப்படின்ற ஒரு பேரையோ தமிழக வெற்றி கழகம்ன்ற பேரையோ அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ்னு பாலிஷாக பேசிட்டு போயிடுவாங்க.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இப்போ நீங்கள் ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்களாம் பேசுகிறாங்கன்ட்டு, நீங்கள் அவங்ககிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு நீங்கள் வேணால் அறிவாலயத்தில் உட்காந்துக்குங்க, அவர் எப்படி ஆட்சி பண்ணுறான்றதை பார்த்துருவோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதி நிலைமையை ஓப்பனாக வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு தயாரா? 500 பள்ளிகளை தனியார் பள்ளிகள் வந்து தத்தெடுத்து இதை நிதி மூலமாக அவங்க வந்து பண்ணுறதா வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு அரசு சொல்கிறதுக்கு வெக்கப்படணும். நீங்கள் ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் என்ன கழட்டுறீங்கன்றதை கேட்கணும்ல. நீங்கள் ஆட்சியில் உக்காந்துக்கிட்டு இவரை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆட்சிக்கு வந்தீங்க. அவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டல் ஏதாவது கோமால இருந்தாங்கன்னு தெரியும். இத்தனை நாட்களுக்கு பிறகு வந்து ஒரு விஷயம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் ஏதாவது புரியுது உங்களுக்கு? போராடுறதுக்கு அனுமதிக்காத இது இந்த அரசு, இது வந்து சர்வாதிகார அரசான்னு கேள்வி கேட்குறாரு.
ரியல்ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன், நீங்கள்?
நல்லா இருக்கு சார். சார், இப்போது டிவிகேவிலேருந்து தொழிற்சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சமீபத்தில் ஒரு அப்டேட்டடாக ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. எதற்காக இது, என்ன பின்னணியில் இருக்கக்கூடிய காரணம்?
ஸோ இப்போ தொழிற்சங்கம் அப்படின்னு எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம vijay சாரோட ஒரு ஒரு அப்டேட்டாக நம்ம பார்க்கலாம். மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை, உதவித்தொகை அதெல்லாமே வந்துடுது. நல்லா படிக்கிறவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி அங்கே ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது அடுத்த தலைமுறை எங்கே போகிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி படித்த இளைஞர்கள் எல்லா துறையிலையும் எல்லா தொழிற்சாலைகள்லையும் வேலை செய்கிறாங்க, தொழில் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ ஆட்டோ ஓட்டுநர்கள் எடுத்துக்கலாம். படித்தவர்கள் ஆட்டோவும் ஓட்டுறாங்க. ஸோ அதுலேயும் வந்து வருமானம் வருது. அதற்கும் தொழிற்சங்கங்கள் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். எம்ஜிஆர் பாணியில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ ரிக்ஷா இழுத்த காலங்களில் வந்து எம்ஜிஆருக்கு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ரசிகர் மன்றம் எங்கே இருந்தது அப்படின்னா ஆட்டோ ரிக்ஷா இழுக்கக்கூடியவர்கள். அவர் ஒரு படத்தில் ஆட்டோ ரிக்ஷா இழுக்கக்கூடிய, கை ரிக்ஷா இழுக்கக்கூடியவராக ஒரு நடித்தார் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய மாசு இருந்தது. அதே மாதிரி ரஜினி சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்னு இருந்தது பாஷா படத்துக்கு அப்புறம். ஸோ நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்ற பாட்டெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பட்டித்தோடி இன்றைக்கும் ஆயுத பூஜைகளில் எல்லா ஆட்டோ ஸ்டாண்ட்லையும் அதை பார்க்க முடியும். ஸோ இந்த தொழிற்சங்கங்கள் நான் அடிப்படையில் பார்க்குறது இப்போது தொழிற்சங்கங்கள் எப்படி இயங்குது அப்படின்றது நம்மளுக்கு வந்து பரவலாக தெரிஞ்சது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய CITU இதோட தொழிற்சங்கம் தெரியும், திமுகவுடைய தொழிற்சங்கம் இருக்குது, அதிமுகவுடைய தொழிற்சங்கம் இருக்குது, நாம் தமிழர் கட்சி வரைக்கும் வந்து தொழிற்சங்கங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர்கள் எல்லாரும் நடத்தக்கூடிய தொழிற்சங்கங்களால் தொழிலாளர்களுக்கு நன்மை கிடைக்குதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்றைக்கி சாம்சங் தொழிற்சாலைகளில் வந்து நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு போராடக்கூடிய தொழிற்சங்கங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்றது ஒரு உண்மை. இன்னொன்று, இது ஒரு வாக்கு வங்கியாகவும் வந்து கட்சிகள் பயன்படுத்துது இந்த தொழிற்சங்கங்கள்.
அது vijay ஸ்டார்ட் பண்ணிட்டாரா?
கண்டிப்பாக எல்லா வகையான வாய்ப்புகளையும் பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் அரசியல் தலைவர்களாக இருக்க முடியும். ஸோ இந்த வாய்ப்பையும் அவர் வந்து சரியாக பயன்படுத்தியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி அவர் ரசிகர் கூட்டம் அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து அவருடைய ஏஜ் கேட்டகரியிலும் நம்ம பிரிக்க முடியாது, லேடிஸு மென்ஸ் அப்படின்ற வந்து இந்த ஆண் பெண் பேதமும் பிரிக்க முடியாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே வந்து அவருக்கு ரசிகர்களாக இருக்காங்க. ரசிகர்கள் வந்து ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான சிறு சிறு விஷயங்கள், அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்து கொடுக்கறதுக்கு முன் வரீங்க, அவங்களுடைய கஷ்டங்களை கேட்கறதுக்கு நீங்கள் காது கொடுக்க தயாராக இருக்கீங்கன்னும் போதே உங்களை வந்து தலைவனாக பார்ப்பான். ஸோ அந்த ஒரு நிலையில் இன்றைக்கி தொழிற்சங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து ஆளுகின்ற கட்சிக்கும் சரி, இங்கே இது வரைக்கும் ஆண்ட கட்சிகளுக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரு அலறலே கொடுத்துருக்காரு தளபதி அவர்கள் தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த தொழிற்சங்கம் மூலமாக கண்டிப்பாக, உதாரணத்துக்கு ஆட்டோ ஸ்டாண்டே எடுத்துக்கோங்களேன். இன்றைக்கி வந்து நம்ம திருமண பக்கம்லாம் ஆட்டோ ஸ்டாண்ட்ஸ் பார்க்க முடியும், எல்லா ஜங்ஷன்ஸ்லேயும் ஆட்டோ ஸ்டாண்ட்ஸ் இருக்கும். அந்த இடங்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு தொழிற்சங்கமாக தமிழக வெற்றி கழகத்தின் தொழிற்சங்கம்னு அங்கே போட்டு ஒரு கொடியை ஏற்றுவாங்க. அந்த இடத்துல ஒரு கம்யூன் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ பொது உடைமை சித்தாந்தம் பேசக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து இந்த தொழிற்சங்கத்தில் வந்து அடிப்படையாக இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல உழைக்கும் மக்களுடைய தேவைகள், இது வந்து தொழிற்சங்கம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர்களுடைய தேவைகளை நியாயமாக சட்டப்படி எப்படி வந்து வகுத்து இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் பெற்றுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆட்டோ ஃபேர், நம்ம ஆட்டோ ஸ்டாண்டை பற்றி பேசணும். ஆட்டோ ஃபேர் அப்படின்றது 2013 ஃபிக்ஸ் பண்ண ஃபேர் தான் இன்னமும் இருக்குது, பேஸ் ப்ரைஸாக இருக்குது. அப்படின்னும் போது வாழ்வாதாரம் இன்றைக்கி வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. எல்லா விலைவாசிகளும் ஏறிடுச்சு, ஆனால் எங்களுடைய பேசிக் ஃபேர் ஏறலை, நாங்கள் எப்படி வந்து பிழைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக கொண்டு வந்து இதை அரசுக்கிட்ட முறையிடுறதுக்கு ஒரு சங்கம் வந்து இன்றைக்கி தயாராக இல்லை. ஸோ அதற்கான தேவை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அந்த தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு vijay அவர்கள் இன்றைக்கி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து அவருக்கு சேர்க்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
எந்த கேட்டகரி ஓட்ஸை வந்து இது கவர் பண்ணும்?
எல்லா ஏஜ் கேட்டகரிஸும் கவர் பண்ணும்.
இல்லை எந்த இல்லை ஏஜ்
முக்கியமாக நான் சொல்ல வரேன், ஏஜ் கேட்டகரி சொல்ல வரேன். இப்போ வந்து இளைய சமுதாயம் நிறைய பேர் வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க, நம்ம பார்த்துருப்போம்.
அப்படியா?
ஆமாம், இளைய சமுதாயமே நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க. ஆட்டோ ஸ்டாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அவர்களுடைய கேட்டகரிஸ் இல்லாமல் அவங்களுடைய குடும்ப ஓட்டுகள் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து ஒரு சங்கம் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க, அவங்களுடைய தேவையை கோரிக்கை அரசுக்கு வைக்கிறாங்க. அது வலுவான கோரிக்கையாக இருக்கும்பொழுது அரசு செவி சாய்த்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இல்லைனா அது வந்து நீதிமன்றத்துக்கு போகும். நீதிமன்றம் சொல்லக்கூடிய வேலைகளை வந்து அரசு செஞ்சுதான் ஆகணும். இப்படி நடக்கும்பொழுது தனக்கான விஷயத்தை இப்படி செஞ்சு கொடுத்த ஒரு தலைவரா அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அந்த குடும்பத்துடைய ஓட்டே வரும். இதில் ஏஜ் கேட்டகரியை நம்ம பார்க்க முடியாது. எல்லோருடைய வாக்குகளையும் குடும்பம் குடும்பமாக vijay அவர்கள் நீ கவர்ந்துகிட்டு இருக்கிறது தான் இந்த ஒரு செயல்பாடு மூலமாக பார்க்க முடியுது.
அதாவது வந்து மேல்தட்டு மக்கள், அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ் இந்த மாதிரி கேட்டகரி இருக்குல்ல, இதில் எந்த ஒரு செக்டார்ஸில் கரெக்டாக இந்த ஒரு விஷயம் போய் உக்காரும், அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்?
இன்றைக்கி வந்து மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு செக்டர் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி மேல்தட்டு மக்களும் வந்து இன்றைக்கி இந்த பார்த்து பார்த்து இவர்களுக்காக வந்து நம்ம உழைக்கிற காசெல்லாம் வரியாக போகுதுன்ற ஒரு பக்கம் வைத்தறிச்சல் இருப்பாங்க மேல்கட்டு மக்கள். ஸோ அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லோயர் மிடில் கிளாஸ் நம்மளால் மேலே வரவே முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேட்டகரியும் இருக்குது. ஸோ மிடில் கிளாஸில் இருந்துக்கிட்டு நான் மேலேயும் போக முடியல, என்னால் வந்து கீழவும் இறங்கி போய் என்னால் வாழ்க்கை நடத்த முடியல அப்படின்னும் பொழுது அவர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, என்னுடைய தேவை உண்மையாக இங்கே பேசக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. ஸோ உண்மையிலேயே இங்கே middle class and lower middle class people தானாக வந்து vijay அவர்களை தேடி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த தொழிற்சங்கம் நடவடிக்கை மட்டும் இன்றைக்கி வந்து இல்லை. இப்போ வந்து தை மாதத்துக்கு அப்புறம் அவங்களுடைய நிர்வாகிகள் அறிவிப்புகளும் வரப்போகிறதா வந்து சேர்த்து வரப்போகிறதா எல்லாருமே கேட்குறாங்க.
அதோட சேர்த்து தான் அந்த தொழிற்சங்க விஷயம்.
கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷமாக இன்னும் நிர்வாகிகளை அறிவிக்கல, நிர்வாகிகளை அறிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரிவர்ஸாக பார்க்கணும். இங்கே வந்து நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம், இதை செய்யறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கட்சியை அறிவிக்கணும் அப்படின்றதுல வந்து தெளிவாக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படுது அப்படின்னா அதில் அரை மணி நேரத்தை வந்து அவர் சாணம் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காரு. இந்த ஒரு வருடம் அப்படின்றது அவருடைய கட்சி கட்டமைப்பை எல்லா தளங்கள்லையும் வந்து வளர்க்குறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வழக்கமாக பார்த்தோன்னா எல்லா கட்சிகள்லையும் அணிகள் இருக்கும், இந்த மாதிரி தொழிற்சங்கங்கள் இருக்கும், எல்லா தொழிற்சங்கங்கள்லையும் நிர்வாகிகள் இருப்பாங்க. அதற்கு ஒரு தேர்தல் நடக்கும், அந்த தேர்தலில் ஒரு ஜனநாயக முறைப்படி நடக்கும். ஸோ இந்த தேர்தல்கள்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள் அரசியல் படுத்தப்படுவார்கள் அப்படின்னும் பொழுது இன்றைக்கி வந்து தொழிற்சங்கங்கள் ஆரம்பிக்கிறாங்க, மீனவர்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்ய போகிறாங்க, இன்னும் வந்து மாணவர்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரியிலும் பாயிண்ட் பண்ணி பின் பாயிண்டில் அடிச்சுக்கிட்டு இருக்காரு டார்கெட் வச்சு. ஸோ இது வந்து உண்மையிலேயே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக சேரப்போகுது அப்படின்றத நான் பார்க்குறேன்.
ஓகே. ஸோ இந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த பொங்கலுக்கு பரிசு தொகை, பொங்கல் பரிசு தொகைன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது இந்த வருஷம் கொடுக்கல. அந்த கொடுக்காத ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக தமிழ்நாட்டுடைய நிதிநிலை அப்படின்றது ரொம்ப மோசமாக இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
அதான் அடுத்த வருஷம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களே,
நீங்கள் வந்து வந்த முதல்லே வந்து நாங்கள் வந்து மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கொடுக்கல. அதை சேர்த்து கொடுக்க போகிறாங்களா என்ன? ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த வருஷம் கொடுக்கலன்னா அடுத்த வருஷம் அதையும் சேர்த்து கொடுப்பாங்களா? ஒன்றும் கிடையாது. அடுத்த வருஷம் வேறு காரணம் சொல்லி கொடுக்காம போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைனா டபுளாக கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
என்ன காரணம்?
ஏன்னு சொல்கிறேன்னா 2026 தேர்தல் வருது.
அடுத்த 3 மாதங்கள்ல.
அந்த நேரத்தில் சேர்த்து கொடுத்தா இது வந்து மக்கள் மத்தியில் வந்து நிற்கும் அப்படின்ற ஒரு ராஜதந்திரத்தை வந்து திமுக செயல்படுத்த போகிறத தான் நான் பார்க்குறேன். இந்த வருஷம் கொடுக்காததுக்கு ஒரே காரணம் அவங்ககிட்ட நிதி இல்லை, அதை அவங்க ஒத்துக்கவும் மாட்டாங்க. இதே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை அறிக்கை வேணும் வெள்ளை அறிக்கை வேணும் தாம் தீம்னு குடிச்சார்ல ஸ்டாலின் அவர்கள், இன்னைக்கு வெள்ளை அறிக்கை விட முடியுமா? பிடிஆரை வெளியே அமிச்சிட்டீங்க. ஒரு நேர்மையான ஒரு அமைச்சராக வந்து நான் பார்க்குறேங்க அவரை அந்த அமைச்சரவையில். இந்த இடத்துல இதெல்லாம் செய்ய முடியும் முடியாதுன்றதை அவர் தெளிவாக சொன்னார், ஓப்பனாகவே சொன்னார். நிறைய இடங்கள்ல இந்த அரசுக்கு முரணாவே அவர் பேசினார். ஆனால் இருக்கிற நிலைமையை, நிதி நிலைமையை தெளிவாக சொன்னார். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதி நிலைமையை ஓப்பனாக வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு தயாரா? நான் ஓப்பனாக சேலஞ்ச் வைக்கிறேன். ஏன்னா அப்படி வச்சாங்க அப்படின்னா இவங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் அடுத்த வருஷம் அவங்க கொடுக்க போகிற வாக்குறுதி வரைக்கும் அதில் பிரச்சனை இருக்குது.
சரி சார், இந்த ஒரு இடத்துக்கு வருவோமே. பொங்கல் தொகை இரட்டிப்பாக கொடுக்கறதுக்கு இந்த ஒரு ரீசன் அப்படின்னு சொன்னீங்க. கொடுக்காம போகிறதுக்கு என்ன ரீசன்?
அடுத்த வருஷம் கொடுத்துக்கலாம், இந்த வருஷம் ஏன் கொடுத்து அதை வேஸ்ட் பண்ணணும் தான். ஏன்னா மக்களுடைய மனநிலை தேர்தலுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எப்படி இவங்க வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றது தான். நீங்கள் எடப்பாடி அவர்களுடைய தேர்தல் காலத்துலையும் 2021 பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுடைய அறிவிப்புகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கியமாக வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 10.5% உள்ஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு,
இந்த விஷயத்தை அவர் எப்போ சொன்னார்? அந்த கடைசி கூட்டத்தொடரில் சொல்கிறாரு, அறிவிச்சுட்டு அவர் வெளியே போயிட்டார், அரசு முடிஞ்சிருச்சு. ஸோ அது அவருக்கு பலமாக சாதகமாக கிடைச்சதான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே சாதகமாக கிடைச்சது. ஏன்னா பேசு பொருளாச்சு. அந்த டைமில் வந்து பாமக எடுத்த போராட்டங்களுக்கு எடப்பாடி அவர்கள் செவிசாச்சு தான் பாமகவுக்கும் ஒரு மைலேஜ் கிடைச்சி இவங்களுக்கும். அதே மாதிரி தேர்தல் சமயங்களில் நம்ம கொடுக்கறது தான் மக்கள் மனதில் நிற்குன்றதுல தெளிவாக இருக்காங்க. அதனால இந்த வருஷம் கொடுக்கலனாலும் அடுத்த வருஷம் கொடுத்தா மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில திமுக இருக்கு.
work from politics worst politics அப்படிங்கிற விஷயத்த வந்து, ஆமாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் அது ஒஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சமீபத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
Work from home politics.
கூடவே வந்து துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களையும் vijay அவர்களையும் கம்பேர் பண்ணி இந்த ஒரு விமர்சனம், இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்கறது?
அண்ணா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து கல்வித்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு பதிலாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவராகவே இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து அப்படி தான் வந்து புகழ் பாடிக்கிட்டு இருக்கார் மேடையில் ஏறி. சமீபத்தில் கூட ஒரு தனியார் பள்ளியில் ஒரு மாணவி குழந்தை வந்து விழுந்து இறந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு முறை நடக்கலை. பள்ளி கல்வித்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி முதல்ல அவர் பேசணும். அதில் நிறைய செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. 500 பள்ளிகளை தனியார் பள்ளிகள் வந்து தத்தெடுத்து இதை நிதி மூலமாக அவங்க வந்து பண்ணுறதா வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு அரசு சொல்கிறதுக்கு வெக்கப்படணும். நாங்கள் வருஷா வருஷம் கல்விக்குன்னு ஒரு நிதி ஒதுக்குறோம், அந்த நிதி சம்பளத்துக்கும் பென்ஷனுக்குமே பத்தலை, அதனால எங்களால் கல்வித்துறையே வந்து சமாளிக்க முடியலன்னு சொல்லக்கூடிய இவர்கள் அதற்கு மாற்று வழி என்ன, அதற்கு நிதி எப்படி திரட்டலாம் அப்படின்றத பார்க்கணும். இங்கே வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸை வந்து விமர்சனம் பண்ணுறாங்களே, அதையும் பேர் சொல்லி விமர்சனம் பண்ண மாட்டாங்க. யாருன்னு சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பயம். vijay அப்படின்ற ஒரு பேரையோ தமிழக வெற்றி கழகம்ன்ற பேரையோ அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ்னு பாலிஷாக பேசிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ பயம் இருக்குது.
அந்த கம்பேரிசன் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கம்பேரிசன் நான் எப்படி பார்க்குறேன்னா, இங்கே வந்து ஒர்க் ஃப்ரம் அறிவாலயம் பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்குது.
உதயநிதி
அறிவாலயம்ல இன்னைக்கு கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி உக்காந்துருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். இதை வந்து ஆட்சியாளர்களை பார்த்து கேட்கணும். vijay அவர்கள் என்ன தெளிவாக சொன்னார், நான் இன்னொரு படம் கமிட் பண்ணியிருக்கேன் சாமி, அந்த படம் முடிகிற வரைக்கும் என்னால் இந்த இடத்துல வந்து ஃபுல் டைம் பாலிடிக்ஸில் வர முடியாது. தெளிவாக சொன்னாரா இல்லையா? எந்த இடத்துல அவர் சொன்னதை மாற்றி பேசினாரா? கிடையாது. தெளிவாக சொல்லிட்டா இன்னொரு படம் நான் கமிட் பண்ணியிருக்கேன், அதை முடிச்சுட்டு நான் ஃபுல் டைம் பாலிடிக்ஸ் வரேன்ட்டு. அதை முடிச்சுட்டு நான் ஃபுல் டைம் பாலிடிக்ஸ் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் பேசினா பரவாயில்ல. இன்னும் ஷூட்டிங் இருக்குது, அதுக்கு டப்பிங் இருக்குது, அதோட ஃபினிஷிங் ஸ்டேஜ்லாம் இருக்குது, அந்த படம் ரிலீஸ் ஆகணும், இது எல்லாமே இருக்குது. இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவருக்கு அரசியல். அவர் தான் சொல்லிட்டார் இல்லைங்க, அவர் அதை முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் என்ன கழட்டுறீங்கன்றதை கேட்கணும்ல.
நீங்கள் ஆட்சியில் உக்காந்துக்கிட்டு இவரை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆட்சிக்கு வந்தீங்க இல்லை உதயநிதி அவர்களுக்கு?
இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் உதயநிதி அவர்கள் போய் வந்து நிற்கிறாரு, அவர் தான் பார்க்குறாரு. அவரு ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் பண்ணல, இவர் பண்ணிட்டு இருக்காரு.
சார் ஆட்சியில் இருக்கிறவங்க அதை பண்ணி ஆகணும் சார். நீங்கள் என்ன நான் செய்ய வேண்டிய கடமையே வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இவர் பேசுறாருல பெருமையா, இதெல்லாம் அவங்க செய்ய வேண்டிய கடமை. அதை செய்யறதே பெருமையாக வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து இவ்வளோ பண்ணிட்டோம், நாங்கள் முதலமைச்சர் எவ்வளோ கையெழுத்து போடுறாரு தெரியுமா, துணை முதலமைச்சர் எத்தனை இடத்துக்கு காரில் போறாரு தெரியுமான்னா, இதெல்லாம் பண்ணுறதுக்கு தாங்க நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இதுக்கு நீங்கள் எதிர்கட்சியாக இருந்துட்டு போயிருக்கலாமே. இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு பெருமை பேசுறது நீங்கள் எதிர்கட்சியாக இருந்துட்டு போயிருக்கலாமே. நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்களாம் பேசுகிறாங்கன்ட்டு, நீங்கள் அவங்ககிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு நீங்கள் வேணா அறிவாலயத்தில் உட்காந்துக்குங்க, அவர் எப்படி ஆட்சி பண்ணுறாருன்றதை பார்த்துருவோம், பேசலாமா? அதற்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கிறவங்க செய்யறதுக்கு துப்பு இல்லாத விஷயங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து திராணி இல்லை. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து work from home politics, work from அறிவாலயத்துக்கு தாங்க எல்லா கூட்டணி இருக்குது. திமுக கூட்டணி ஒரு கட்சியாக நீங்கள் போராட்டம் பண்ணாங்களா வெளியே வந்து?
திமுகவினுடைய மகள் கனிமொழி.
எது இப்போ இந்த மகளிர் அணி கனிமொழி பேசினாங்க அப்படித்தானே, அவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டல் ஏதாவது கோமால இருந்தாங்களான்னு தெரியல. இத்தனை நாட்களுக்கு பிறகு வந்து ஒரு விஷயம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் ஏதாவது புரியுதா உங்களுக்கு? மாணவியை கொச்சப்படுத்தும் விதமாக செயல்படுகிறார். யார் செயல்படுறா? திமுக அரசா இல்லை மற்றவர்களா? ஒரு பிரச்சனை, பாலியல் விஷயம் ஒரு பிரச்சனை வரும்பொழுது அந்த மாணவியினுடைய பேர் இதெல்லாம் குறிப்பிடக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அந்த எஃப்ஐஆரில் எவ்வளோ தைரியமாக இவ்வளோ எஃப்ஐஆரில் வந்து இவ்வளோ டீட்டெயில் போடுறீங்க, அதுவும் கொச்சான விஷயமா போடுறீங்க, இவ்வளோ கேவலமாக பண்ணிருக்கீங்கன்னு காவல்துறையை பார்த்து கேள்வி கேட்டுக்கணும். அந்த கேள்வியை யாரை பார்த்து கேட்குறீங்க? அதை எதிர்த்து போராடுறவங்க கிட்ட பார்த்து கேட்குறீங்க. இதே கனிமொழி அவர்கள் இவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா கேண்டில் தூக்கிட்டு தெரு தெருவா சுற்றிருப்பாங்க. எங்கே 20 நாள் ஆளே காணோம். இன்னைக்கு வந்து அவர்கள் பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்கன்றதுனால அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வந்திருக்கும். இதுக்கு கூட வாய் திறக்கல, உங்களுக்கு எதுக்கு பிறந்த நாள்னு யாருன்னா கேள்வி கேட்ட போறாங்கன்றதுனால இன்னைக்கு பேசியிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரியா? நாளைக்கு வந்து என்னங்க அரசியல் மாஸ்டராமே கேட்கலாம் வெட்டியிருக்காங்க. அரசியல் மாஸ்டர் ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதியை பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து வாய் வரலன்னும் போது நீங்கள்லாம் என்ன அரசியல் மாஸ்டர்னு கேள்வி கேட்டுருவாங்கிறதுலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுவும் வந்து பட்டும் படாம தொட்டும் தொடாம வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசுற மாதிரி தான் பேசியிருக்கீங்க. நீங்கள்லாம் பேசலாமா? இன்னைக்கு கவர்னர் எதிர்த்து போராட்டம் பண்றீங்க சார், உங்களுக்கு எப்படி பர்மிஷன் கிடைச்சது?
ஆமா,
யார் கொடுத்தா? இதுல சட்டம் ஒழுங்கு கேடு கட்டுறதா? ஒரு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு உங்களால வந்து அனுமதிக்க முடியல, அவ்வளோ பயப்படுறீங்க. உங்களுக்கு ரோட்ல இறங்கி நோட்டீஸ் கொடுக்கணும் சார். இன்னைக்கு வந்து எமர்ஜென்சி ஒரு 144 தடை போட்டிருந்தா மட்டும்தான் 4 பேர் கூடக்கூடாது, இந்த மாதிரி நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணக்கூடாது. 144 தடையாக போட்டிருக்கீங்க சென்னையில். நீங்கள் வந்து வழக்கமாக அக்டோபர் மாதத்தில் ராமநாதபுரத்தில் போடுவீங்க. நீங்கள் குரு பூஜை நடக்கும்பொழுது நம்ம இதில் வந்து இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு தினம் வந்து போற்றும்பொழுது அந்த இடத்துல 144 போடுவீங்க. அதே மாதிரி இங்கே 144 போட்டுருக்கீங்க. ஏன் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறதுல என்ன ஆகிட போகுது? அவங்கள பிடிச்சி கைது பண்ணுறீங்க, அவரை பார்க்க வந்த பொதுச் செயலாளரை உள்ள வச்சு லாக் பண்ணுறீங்க, தளபதி அவர்கள் வந்துட போறாரு, இந்த பிரச்சனை பெருசாகிட போடுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வெளியே வர்றீங்க. ஏன் அவ்வளோ பயம்? இன்னைக்கு எதிர்கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, போராடுறதுக்கு அனுமதிக்காத இது இந்த அரசு, இது வந்து சர்வாதிகார அரசான்னு கேள்வி கேட்கிறாரு. அவரை பத்தி காட்டமா விமர்சிச்சு நீங்க முரசுல உங்களுடைய முரசொலியில் எழுதுறீங்க. கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க கூட வாய் திறக்கக்கூடாதுன்னா இது எவ்வளோ பெரிய சர்வாதிகாரம். காந்தி பண்ண போராட்டம் என்னங்க? அற போராட்டம். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணார், நாடு முழுக்க நடந்தார், மக்களை சந்திச்சார், மக்கள்கிட்ட போராட்டத்தை கொண்டு போய் சேர்த்தாரு, மக்களை தன்னெழுச்சியாக போராட வச்சாரு, அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை விதைச்சாரு. அதை தாங்க இப்போ தளபதி செஞ்சாரு. காந்தி செஞ்சதை நீங்க செஞ்சாரு. இதற்கே நீங்க பர்மிஷன் கொடுக்கலாம். வெள்ளைக்காரனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க என்ன பாசிசத்தை பேசுறீங்க? பாசிசமா பாயாசமான்னு கேட்டால் கோவம் வருது உங்களுக்கு. அப்ப இது பாசிசம் இல்லையா? இதை பத்தி யார் பேசுவா? ஸோ இதையெல்லாம் கேட்கறதுக்கு மனமில்லாத ஆட்சியாளர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமை பத்தி கிண்டல் பண்றாங்க.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.